பார்க்க வந்திருக்கிறவங்க பல பேர் பலமான நோக்கத்துல வந்திருப்பாங்க.
என்ன நோக்கம்?
சில பேர் ஏக்கத்துல வந்திருப்பாங்க, சில பேர் தூக்கத்திலேயே வந்திருப்பாங்க.
என்னன்னே ஏக்கம்? ஏய், என்னையா தூக்கம்? நல்லா நாடகம் பார்க்க நல்லா வந்திருக்கா, தூக்கத்துல வந்திருக்கம்ன்ற.
மனிதனுக்கு இதெல்லாம் நடக்கும். ஒரு மனிதனுக்கு ஏக்கம் இருக்கும், ஒரு மனிதனுக்கு நோக்கம் இருக்கும், ஒரு மனிதனுக்கு தூக்கம் இருக்கும்.
சரி.
இப்ப நோக்கம் எப்படி இருக்குன்னு தெரியுங்களா?
எப்படி எப்படி?
வந்திருக்கிறவங்களுக்கு நாடகம் பார்க்கிற நோக்கம், சினிமா பார்க்கிற நோக்கம், பாட்டு கச்சேரி பார்க்கிற நோக்கம், ஆடலும் பாடலும் பார்க்கிற நோக்கம், கரகாட்டம் பார்க்கிற நோக்கம், இப்படி பல விதமான நோக்கம்.
ஆமா ஆமா. ம்.
அது என்ன ஏக்கம்?
என்ன ஏக்கம்?
எல்லாரும் கல்யாணம் பண்ணிட்டாங்களே, இன்னும் நமக்கு அது ஆகலையே கல்யாணம் அப்படின்னு ஒரு ஏக்கம்.
என்ன ஆகலை என்ற? சரி.
கல்யாணம் இல்லாத ஒரு ஏக்கம் தானே.
ஆமா ஆமா.
அதே மாதிரி எல்லாரும் புள்ள குட்டி பத்துட்டாங்களே, எல்லாரும் குழந்தையோடு இருக்காங்களே, நமக்கு இன்னும் வரலையே, வயிற்றுக்குள்ள ஒரு புழு பூச்சியோட இல்லையே.
ஆ ஆ. என்ன வரலையே அப்படின்னு ஒரு ஏக்கம்.
அது என்ன புழு பூச்சி?
ஒரு குழந்தை விட்டு இல்லைன்னு சொல்றது தான் ஒரு சாடையா சொல்றது அத.
புழு பூச்சி இல்லையேன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அதாவது புழுவுன்னா ஆம்பளை பையன், பூச்சின்னா பொம்பளை புள்ள.
ஆ.
இந்த புழுவுங்கிறது ஆம்பளை பையனா அந்த இடத்துலயே மண்ணுக்குள்ளேயே அங்கனே அந்த ஊருக்குள்ளேயே இருப்பாரு.
ஓஹோ. சரி.
அது புழுவுன்னா ஆம்பளை பையன். இந்த பூச்சின்னா பறந்து வேற ஊருக்கு கட்டி கொடுத்துட்றோம்ல, இங்கிருந்து மானாமதுரை கட்டி கொடுத்துக்கிறோம்னு வை, அந்த பூச்சி மாதிரி பறந்துருதா, அது பொம்பளை புள்ள.
ஆ. ஆமா, அதனாலயா? ஆ. உண்மையிலேயே நீ சோற சாப்பிட்றியா வேற என்னத்தையும் சாப்பிட்றியா?
இந்த கரியா சாப்பிட்டேன்.
இவ்வளவு விளக்க நல்லா சொல்றியே.
அதனால இப்படி குழந்தை இல்லையேன்னு ஒரு ஏக்கம், கல்யாணம் இல்லாத ஏக்கம், இன்னும் வயசுக்கே வரலையே அப்படின்னு ஒரு ஏக்கம்.
ஆ ஆ ஆ
இப்படி ஏக்கம் நோக்கம் இருந்தாலும் மனிதனுக்கு தூக்கம் எப்படி இருக்குன்னு தெரியுமா?
ஆ. தூக்கம் எப்படி எப்படி எப்படி?
தூக்கம் ஒரு மனிதன் வேலை செஞ்ச அலுப்புல ஒரு 5 மணி நேரம் தூங்கலாம், தவறு இல்லை.
ஆ ஆ. ஆமா.
சில பேர் பார்த்தா படுத்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டேன், உருண்டுகிட்டே கிடப்பேன்.
ஆ.
அதுக்கு பேர் தூக்கம் கிடையாது.
அப்புறம்
அலுப்புல தூங்குற தூக்கம் இல்லை, அது கொழுப்புல தூங்குற தூக்கம்.
ஓஹோ.
அலுப்புல தூங்குறது 5 மணி நேரம், கொழுப்புல தூங்குறது எந்த இடத்த விட்டு எந்திரிக்காமே கிடக்கிறது.
ஆ. இப்படி சொல்லியா?
எப்பவுமே தூங்கும் போது பக்குவமா தூங்கணும்.
ஆ. சரி.
எப்பவுமே கால் கையை ஆட்டிக்கிட்டே இப்படி தூங்கணும். சில பேர் பார்த்தா செய்வன கோளாறு மாதிரியே தூங்குவேன், அப்படியே தூங்குவேன்.
ஆமா. இல்லையா, தூக்கத்துல மெய் மருந்து தூங்குறதியா?
அப்படி தூங்கிட்டு இருந்தா என்ன செய்வாங்க தெரியுமா?
என்ன செய்வாங்க?
பக்கத்துல இருக்கிற வேட்டியை உருவி இந்த தூங்குற முகத்துல மூடி ஒரு ஓசு மாலையை வாங்கி போட்டு பக்கத்துல ஒரு துண்டை விரிச்சு அனாதை பணமையா அனாதை பணமையான்னு சொல்லி வசூல் பண்ணி அவன் கிளம்பிடுவேன்.
ஆ. சரி. ஆ. ஆ. அட சண்டலைங்களா?
அதனால வந்து காலு கையை ஆட்டிக்கிட்டே தூங்குங்க. அப்புறம் நீங்க வாட்டில் தூங்கி செல்போனை காணா, செருப்பை காணா, டவுசரை காணான்னு வந்து சொல்லப்படாது.
அடடடடா அப்படின்னு
அப்படி தூங்கணும். அதனால வந்து தூங்குறவங்க ஒரு மனுஷன் தூங்குறாரு.
ஆ.
உங்கள்ட்ட கேட்கறேன் தம்பி, ஒரு நல்லா அசந்து தூங்குறாரு ஒரு மனுஷன்.
சொல்லுங்க. சரி சரி.
அவர் வாயில கொண்டுட்டு போய் இல்லையா தூங்குற ஒரு வாயில இப்படி கொஞ்சம் சீனி அள்ளி இப்படி போட்டா துப்புவாரா அப்படி சப்புவாரா?
ஏய் வாயில ஆ. சரி. ஐயா, விவரம் உள்ள ஆளு துப்பிடுவேன்.
சரி,
விவரம் இல்லாம இருந்த ஆளு உன்னை மாதிரி சுயநலவே இல்லாத ஆளுக்கு சப்பத்தையும் செய்வாங்க.
ஐயய்ய, அதுதான் கிடையாது.
ஆ. ஆ.
தூக்கத்துல 2 வகையான தூக்கம் சொன்னேன்.
என்ன என்ன?
அலுப்புல தூங்குறது 5 மணி நேரம், கொழுப்புல தூங்குறது 15 மணி நேரம்.
ஆ. சரி.
இந்த தூங்குற ஒரு வாயில சீனியை போடுறேன்னு சொன்னோம்ல, அலுப்புல தூங்குற ஒரு வாயில போட்டோம்னா அப்புறம் துப்பிட்டு அவருக்கு தூக்கம் தான் முக்கியம்.
ஆ.
ஏன்னா கை கால் வலி, உடம்பு வேலை செஞ்சவர், அதனால துப்பிடுவாரு.
சரி. ஆமா ஆமா.
இந்த கொழுப்புல தூங்குறான்னால எனக்கு என்னன்னு அவன் வாயில கொண்டு போட்டோம்னா அவன் தூங்குற மாதிரி நடிக்கிறவன்.
ஆமா. என்ன செய்வ?
அப்படியே சப்பி சப்பி பார்ப்பேன், என்ன ரேஷன் கடையில வாங்கினதா, மல்லிகை கடையா, பலசர கடையா, என்னடா இது பூச்சியா இருக்குது, இனிப்பு பத்தலையே அப்படின்னு.
புறம் ஓ
எவன் சப்புனா என்ன, எவன் துப்புனா என்ன, நம்ம பொழப்ப பார்க்கணுமா இல்லையா?
பார்க்கணும்ல.